வணக்கம்.
என்னப்பா, இன்னைக்காவது சுட சுட ஏதாவது நியூஸ் கொண்டாந்துருக்கியா?
ஆமாங்க, சூடான் செய்தான் கொண்டாந்துருக்கேன்.
பல மொழிகள் பல கலாச்சாரங்கள் இருக்கிற நம்ம நாட்டுல எல்லாருமே ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு வரோம். ஒரு பிரச்சனைன்னு வர்ற வரைக்கும் சில நேரங்கள்ல ஒரு தனிப்பட்ட மனிதன் செய்யக்கூடிய ஒரு தவறு கூட அந்த ஒற்றுமையை கொலைச்சிரும்.
வெளிர்வானம் துளிர்விட்ட போதிலும் ஆழ்ந்த அமைதி புதுச்சேரி மீன்பிடி துறைமுகத்தை ஆக்கிரமித்திருந்தது. அதிகாலையிலேயே கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் படகுகள் ஆயாசமாய் கிடந்தன. புயலும் இல்லை, மழையும் இல்லை. ஆனாலும் போர் நடந்து ஓய்ந்தது போல் தோன்றும் ஆழ்ந்த அமைதிக்கு என்ன காரணம்? ஆம், இதற்கு பின்னால் ஒரு பெரிய போரே நடந்து முடிந்திருக்கிறது. புதுச்சேரியில் இரண்டு மீனவ கிராமங்களுக்கு இடையே நடந்த வன்முறை துப்பாக்கிச் சூடு வரை கொண்டு சென்றது. வீராம்பட்டினத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஒரு கரையிலும் வம்பக்காரபாளையம் மீனவர்கள் மறுகரையிலும் நின்று கொண்டு ஒரு பெரும் கலவரத்தை ஏற்படுத்திவிட்டார்கள். ஒருவரை ஒருவர் கற்களால் தாக்கிக் கொள்ள கலவர பூமியாகவே மாறிவிட்டது கடற்கரை பகுதி. இரண்டு மீனவ கிராமங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் உச்சகட்டமாக கற்குவியல்களோடு படகுகளிலும் வந்து தாக்கத் தொடங்கின.
சிலர் ஈட்டிகளை வைத்து சண்டைக்கு முந்தி நின்றார்கள். பிரச்சனை அறிந்து போலீசார் கடற்கரைக்கு வந்துவிட்ட பிறகும் கண்மூடித்தனமான தாக்குதல்களை தடுக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் போலீசார் கண்ணீர் புகைகுண்டுகளை வீச அதற்கும் அவர்கள் அசைந்து கொடுக்கவில்லை. இறுதியாக போராட்டக்காரர்களை எச்சரிக்கும் விதத்தில் வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொண்டிருந்த சண்டை இரவை எட்டியும் முடியவில்லை. பதற்றம் நிறைந்த பகுதியாகவே மாறிவிட்டது மீனவ கிராமங்கள்.
வீராம்பட்டினத்துக்கும் இந்த வம்பாகரப்பாளையம் ஃபிஷர்மேன், அது மீனவர் உள்ள ரெண்டு கோஷ்டியாக வந்து பிரச்சனை. அதாவது அவங்கள ஏதோ வலையில மீன் பிடிச்ச வலையில எடுத்துகிட்டு வந்தனால ரெண்டு கோஷ்டிக்கும் தகராறு பிரச்சனை வந்து கேள்விப்பட்டு வந்து போலீஸுக்கு தகவல் வந்தது. உடனே வந்து POLICE போர்ஸோடு வந்தாங்க. வந்து பார்க்கும்போது வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப டென்ஸாக இருந்தது, ரொம்ப வேகமாக இருந்தாங்க. அதனால் உடனே வந்து நாங்கள் தாசில்தார் வந்தார். வந்து அது மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து ஃபஸ்ட் நாங்கள் வார்ன் பண்ணோம், அது மாதிரி இதுக்குன்ட்டு. இருந்தாலும் அவங்க வந்து யாரும் வந்து கலைஞ்சு போகல. எல்லாமே கையில் ஆயுதத்தோடெல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் ஒரு மோதிக்கிற சூழ்நிலை இருந்தது. அப்புறம் வந்து நாங்கள் வந்து டியர் CASE போட்டோம், கண்ணீர் போட்டோம். அதுக்கும் வந்து அவங்க கொஞ்சம் போட்டில் வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சூழ்நிலை இருந்தனால வந்து நாங்கள் ஏரில் வந்து ஃபயர் பண்ணோம்.
இந்த நவீன யுகத்தில் இப்படி இரு தரப்பினரும் எதிர் எதிரே நின்று போர் புரிவது போல சண்டையிடுவது புதுச்சேரியில் அடிக்கடி நடக்கும் ஒன்றாகிவிட்டது. தற்போது ஏற்பட்டுள்ள சண்டைக்கு காரணம் ஒரு சிறு பிரச்சனைதான் என்கிறார்கள் ஊர்க்காரர்கள். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகம் அருகே உள்ள கடற்கரை பகுதிகளில் கடந்த சில தினங்களாக சுருக்கு வலை போட்டு சிலர் மீன்பிடித்ததாக சொல்லப்படுகிறது.
இந்த சுருக்கு வலையில் பெரிய மீன்கள் முதல் சிறிய மீன்கள் வரை சிக்கிக் கொள்வதால் மீன்வளம் குறையும் என்பது பரவலான கருத்து. இதனால் இந்த சுருக்கு வலைக்கு ஒரு தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. இது தொடர்பாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டார்கள். இதுவே வீராம்பட்டினம், வம்பாகீரப்பாளையம், நல்லவாடு உள்ளிட்ட மீனவர்களிடையே மோதலாக மூண்டது. கடற்கரையோரம் இரு கிராம மீனவர்களும் ஆயுதங்களோடு சண்டையிட படபடப்பின் உச்சத்துக்கே போய்விட்டது புதுவை. காவல்துறையும் வருவாய்த்துறையும் எவ்வளவோ கேட்டுக்கொண்ட போதிலும் சண்டை நின்ற பாடில்லை. போலீசார் 6 ரவுண்ட் வரை துப்பாக்கியால் சுட்ட பிறகுதான் மீனவர்கள் கலைந்து சென்றனர். மேலும் கலவரம் ஏற்படாமல் இருக்க புதுவை அரசு 144 தடை உத்தரவும் போட்டது.
இது சம்மந்தமாக வந்து நாங்கள் வந்து பலத்த ரெண்டு பகுதியிலையும் வந்து POLICE பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ளது. மோதல் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்காக வந்து டெப்டி கலெக்டர் ரெவன்யூ கிட்ட ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இதைத் தொடர்ந்து இரு ஊர்க்காரர்களையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. இதில் மீனவர்கள் தரப்பில் 144 தடை உத்தரவை நீக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது.
அதான் ரெண்டு கிராமத்துக்கு பிரச்சனையால எங்களை கூப்பிட்டு வீராமத்தார் லெட்டர் கொடுத்த பேரில் எங்களையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாகி அந்த தடையை நீக்க சொல்லி கேட்டோம். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அது நாங்கள் போட்டுட்டா நாங்களே நீக்க முடியாது, போலீஸும் கலெக்டரும் ஒத்துமை நாங்கள் பேசி ஒரு முடிவு எடுத்தா அதை விட முடியும். இப்போ நீங்கள் ரொம்ப கேட்டுக்கிறதுனால நாங்கள் வந்து நீங்கள் பட்னி இருக்கிறோம் அது இருக்கிறோன்னு சொல்றதுனால உங்கள் ரெண்டு கிராமம் ஒத்து நீங்கள் கேட்கறதுனால நாங்கள் இந்த தடையை போய் நிறுத்தி வைக்கிறோம். நீங்கள் வந்து போய் தொழில் பண்ணுறதுக்கு நாங்கள் விடுதலை தரோம். உங்கள் ஊரில் இருக்கிற பொருளெல்லாம் சர்ச் பண்ண பிறகு நாங்கள் உங்களுக்கு அந்த இதை நிறுத்துவோம், இல்லைன்னா வீடுங்களில் இருக்க நாங்கள் சோதனை போடுவோம் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நாங்கள் என்ன சொல்லிக்கிறோம், நாங்கள் ஊர் உள்ள போய் கூட்டம் போட்டு அவங்க எல்லாத்தையும் பொருள் இருந்தால் கோயிலில் போட சொல்லி கேட்டுட்டு நாங்கள் மறுபடி உங்களுக்கு நாங்கள் வந்து நாங்கள் திருப்பி கேட்கறதுக்காக இருக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் வந்து தொழிலுக்கு மட்டும் போகலான்னு மட்டும் உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ஊருக்குள் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருந்ததால் எல்லோருமே வீட்டிற்குள் முடங்க ஊரே நிசப்தமாய் மாறியிருந்தது. வன்முறையற்ற கிராமங்களாக இருக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதிலும் தொடர்ந்து அந்த கிராமத்தினரிடையே பகை இருந்து வருவதாகவே சொல்கிறார்கள்.
தமிழகம் மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களுமே தடை செய்துள்ள சுருக்கு வலையை இந்த மீனவ கிராமங்கள் பயன்படுத்தியதால் ஏற்பட்ட பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க புதுச்சேரி அரசு சுருக்கு வலைக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது.
தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலைகள் இப்போது புதுச்சேரி மாநிலத்தில் பயன்படுத்தப்படுவதால் புதுச்சேரி கடற்கரையினுடைய மீன்வளம் முற்றிலுமாக அழியக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சுருக்கு வலை சம்பந்தமான பிரச்சனையினால் இரண்டு மீனவ கிராமத்திற்குள் வம்பாக்கரப்பாளையம், வீராம்பட்டினம், நல்லவாடு இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவர்களுக்குள்ள கடந்த ஒரு மாத காலமாக விரும்பத்தகாத தொடர் சண்டை சச்சரவுகளும் கலவரங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காவல்துறை அவ்வப்போது துப்பாக்கி சூடு நடத்துவது என்பது ஒரு வேடிக்கையாக வச்சுக்கிறாங்க. இந்த கலவரத்துக்கு காரணமான சுருக்கு வலை சம்பந்தமான பிரச்சனையில் புதுச்சேரி மாநிலத்திலும் சுருக்கு வலைக்கும் மடிப்பு வலைக்கும் தடை விதிக்க வேண்டும்.
புதுச்சேரியில 2 மீனவ கிராமங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இன்னைக்கு நேத்து நடக்கிறது இல்ல, தொடர்ச்சியா பல வருஷமாவே இருந்துட்டு வருதுன்னு சொல்றாங்க. டல்ஹௌசி பல்கலைக்கழகமும் அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகமும் சேர்ந்து சமீபத்துல ஒரு ஆய்வு நடத்தி ஒரு அறிக்கையும் வெளியிட்டாங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ நடைமுறையில இருக்கிற அந்த மீன்பிடிப்பு முறை இப்படியே கட்டுப்பாடு இல்லாம தொடர்ந்துச்சுன்னா இன்னும் ஒரு 50 வருஷத்துல மனுஷன் மீன்பிடிச்சு சாப்பிடுறது கனவா போயிடும் சொல்லியிருக்கிறாங்க. புதுச்சேரியில சுருக்கு வலை போட்டு மீன் பிடிச்சதாலதான் சண்டை ஏற்பட்டதா சொல்லப்படுது. இப்படி வரைமுறை இல்லாம மீன் பிடிக்கிறதால ஒரு வரையறை இருக்கணும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் கேட்கிறாங்க.
என்னப்பா இன்னைக்காவது சுட சுட ஏதாவது நியூஸ் கொண்டாந்துருக்கியா?
ஆமாங்க, சூடான் செய்தான் கொண்டாந்துருக்கேன்.
தமிழகத்துல கடைக்கோடியில் இருக்கிற ஒரு பாமரனுக்கு எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னா சட்டுன்னு விளங்காது. M.G.R சொன்னா தான் தெரியும்.
திங்கள் முதல் வெள்ளி வரை
மறக்க முடியாத தமிழ்நாட்டோட முதல்வர்கள் ஒருத்தர் M.G.R. இன்னமும் இவர் உயிரோடு இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கிற கிராமங்கள் உண்டுன்னு சொல்றாங்க.
எதிர்பாராத நிகழ்வுகள்,
அந்த மாதிரி மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சவர் எம்ஜி ராமச்சந்திரன்.
உலகத்தின் லைஃப் ஸ்டைல், திரையுலக அனுபவங்கள்,
திரையுலகத்துல கரகர குரல் சொன்னாலே முதல்ல ஞாபகத்துல வர்றது M. R. Radha. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கிட்டதா செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
பிரமிப்பூட்டும் தொழில்நுட்பங்கள்,
துப்பாக்கியால சுடுற அளவுக்கு இவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை இருந்திருக்கும்?
விளையாட்டு,
இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல என்ன நடந்தது?
360 உலகை சுற்றி. இது ஒரு மாறுபட்ட அனுபவம்.
1967 ஜனவரி 12ஆம் தேதி
திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 5:30 மணிக்கு.
ஸ்ட்ரெஸ் வந்து இன்க்ரீஸ்டாக இருந்ததுன்னா இது வந்து ஹார்மோன்ஸ் பாதிக்கும்.
சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையே அதிர்ச்சியில் ஆடிப்போன நாள்.
தைராய்டு ரொம்ப காமன் ப்ராப்ளமா இருக்கிறதுனால ஃபர்டிலிட்டி குழந்தை நிக்கலன்னு வரும்போது எப்பவுமே தைராய்டு ஹார்மோன் டெஸ்ட் பண்ணுவோம்.
கழுத்தில் குண்டு துளைத்த காயத்தோடு M.G.R மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட சற்று நேரத்தில் அதே
இரைப்பை அல்சர்ங்கிறது கேஸ்ட்ரிக் அல்சர்னு சொல்லுவாங்க.
லாங் சைட் யூஸ்வலாக நம்ம கொஞ்சம் வயசாகிறப்ப லாங் சைட் Problem வரும்.
மருத்துவமனைக்கு குண்டடிபட்டு கொண்டு வரப்பட்டார் நடிகர் M. R. ராதா.
லட்சத்துல ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த செய்தி பரவிய 10 நிமிடங்களிலேயே பரபரப்பை பற்றிக் கொண்டது தமிழகம்.
ஸோ அந்த மேல் ஹார்மோன் குறைவாக இருந்தாலும் இந்த விந்தோட குவான்டிட்டி வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்கு.
இருவரும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மக்கள் கூட்டம் மருத்துவமனையை முற்றுகையிடத் தொடங்கியது.
மனித உடலில் தோன்றக்கூடிய நோய் எதுவாக இருந்தாலும் பிராணிக் அக்குபஞ்சர் மூலமாக குணமாக்க முடியும்.
முதலில் மர்மமாக இருந்த துப்பாக்கிச் சூடு
அது வந்து சிரோசல் மயோமான்னு சொல்லுவோம்.
டெஸ்ட் பேபி பண்றதுக்கு எக் பிக்கப் ஒரு ப்ரொசீஜர் பண்ணுவாங்க.
அவர்கள் இருவரின் வழியாகவே கசியவும் ஆரம்பித்தது.
Hello Thanthi திங்கள் மற்றும் வெள்ளி மதியம் 3:10 மணிக்கு உங்கள் தந்தி டிவியில்.
M.R. Radha M.G.R.ஐ சுட்டார் என்ற செய்தி வெளியானதும் ஏதோ படப்பிடிப்பில் நடந்த அசம்பாவிதம் என்றே முதலில் அனைவரும் நினைத்திருந்தார்கள். ஆனால் இருவருக்குமான கைகலப்பின் உச்சம்தான் துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணமாக தெரிய வந்தது. M.G.ஆரின் ராமவரம் வீட்டில்தான் இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. பட விவகாரம் குறித்த பேச்சுவார்த்தையின் போது M.G.ஆரும் எம்.ஆர். ராதாவும் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்த அறையில் திடீரென துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் கேட்க, அதன் பிறகே அனைவரும் ஓடி வந்து இருவரையும் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். உள்ளே நடந்தது என்ன என்று யாருக்குமே தெரியவில்லை. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் M. R. Radha தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டதில் M.G.ஆரின் காதிலும் தொண்டையிலும் குண்டுகள் துளைத்து உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருந்துள்ளார். M.G.ஆரை சுட்ட வேகத்தில் எம்.ஆர். ராதாவும் அதே துப்பாக்கியால் நெற்றி பொட்டில் சுட்டுக் கொண்டதாக கூறப்படுகிறது. படம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையின் போது ஏற்பட்ட பிரச்சனையால் தான் இருவரும் சுட்டுக் கொண்டதாக சொல்லப்பட்டாலும் இருவருக்குள்ளும் இருந்த தொழில் போட்டியும் துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணமாக முன்வைக்கப்படுகிறது. பல்வேறு கட்ட விசாரணைக்கு பிறகு எம்.ஆர். ராதாவுக்கு செங்கல்பட்டு செஷன்ஸ் நீதிமன்றம் 7 ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. தொடர்ந்து அவர் செய்த மேல்முறையீட்டினால் எம்.ஆர். ராதாவின் 7 ஆண்டுகால சிறை தண்டனையை உச்சநீதிமன்றம் 3.5 ஆண்டுகளாக குறைத்தது. M.G.ஆரை சுட்டுவிட்ட காரணத்தால் அவரது லட்சக்கணக்கான ரசிகர்களால் எதிரியாகவே பார்க்கப்பட்டார் M. R. Radha. 3.5 ஆண்டு சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலையான M. R. Radha கதம்பம் என்ற பெயரில் நாடகங்களை அரங்கேற்றினார். சிறிது காலத்திற்கு பிறகு எம்.ஆர். ராதாவும் M.G.ஆரும் நட்புடன் பேசிக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இருவருக்குள்ளும் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த துப்பாக்கிச் சூட்டிற்கான மர்ம முடிச்சுகள் இன்று வரை அவிழ்க்கப்படவில்லை. அதே நேரம் இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் பற்றி பின்னாளில் நடிகர் M. R. Radha ஏன் சுட்டேன் என்ற புத்தகத்தையும் எழுதினார். இது தொடர்பாக மேடைகளில் கூட அவர் விளக்கமாக பேசியுள்ளார்.
என்னுடைய சிநேகிதன் ராமச்சந்திரன், நாங்க கோபத்துல ஏதோ சுட்டுக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ஏன் சுட்டுக்க கூடாதா?
பொண்டாட்டியும் புருஷனை அடிச்சுக்கலையா?
அத போய் கேள பாப்போம். அப்ப நம்ம அவனு வெட்டிக்கல,
அதே மாதிரி ரெண்டு நண்பர்கள்
அடிச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். கையில கம்பு இருந்தா கம்பு எடுத்து அடிச்சுக்குவோம், கத்தி இருந்தா கத்தி எடுத்து அடிச்சுக்குவோம். ரிவால்வர் இருந்துச்சு அந்த நேரத்துல, எடுத்து அடிச்சு விட்டான். அடிச்சு விட்டுட்டு தப்புன்னு தப்புன்னு நிறுத்திட்டோம். நாங்க என்ன ஒருத்தர் ஒருத்தரை கொண்டு போனோம்னா சுட்டுக்கிட்டோம். கன்ல ரிவால்வர்ல ஏத்து தோட்டா இருக்கு.
8 தோட்டா இருக்கு. அப்படி புராதமா இருந்தா 8 தோட்டாவும் பயன்படுத்தி இருப்போம்.
ஒரு தோட்டம் தான் ஆச்சு. இல்ல வெடிக்குதா வெடிக்கலையான்னு பார்த்தோம், அது வெடிச்சிருச்சு.
அதுக்கு நம்ம என்ன?
M.G.R சுடப்பட்டு 46 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருந்தாலும் இன்றளவும் அது மக்கள் மனதிலிருந்து நீங்காத சம்பவம்தான். 1967க்கு முன்பு M.G.ஆரின் குரலில் ஒரு வசீகரம் இருக்கும்.
ஏதாவது நியூஸ் கொண்டாந்துருக்கியா?
ஆமாங்க, சூடான் செய்தி தான் கொண்டாந்துருக்கேன்.
குட்
பெத்தவங்க யாரும் தெரியாதனால கமலாங்கிற ஒரு பெண்ணுடைய கல்யாணம் தாலி கட்ட நேரத்துல நின்று போயிடுச்சு.
Good good.
ரொம்ப பரிதாபமா இருந்துங்க. இதெல்லாம் எழுதியிருக்கேன். பெரிய எழுத்துல மக்களுக்கு படிப்புல வரும்படியா செய்தி வெளியிடணும்.
அது செஞ்சு போடுறேன், கூட என்னென்ன செய்யணுமோ.
துப்பாக்கிச் சூடு சம்பவத்திற்கு பிறகு அது சற்று குறைந்து பேச்சு தெளிவில்லாமல் போனது தமிழ் திரையுலக ரசிகர்களுக்கு நேர்ந்த பெரிய சோகம். ஆனால் அதையும் சமாளிக்கும் விதத்தில் அவரது சுறுசுறுப்பான நடிப்பு அமைந்தது M.G.ஆரின் அற்புதமான வெற்றி பயணம். துரதிருஷ்டவசமான நாள அவங்க ரெண்டு பேருமே வாழ்நாள் முழுக்க மறக்கல. ஆனாலும் இந்த சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் நட்போட பழகுனதா சொல்றாங்க. பகைக்கு நடுவே நட்பு மலர்ந்திருக்கிற விஷயத்துல இருவரையுமே பாராட்டணும் தான் தோணுது. சின்ன வயசுல தீபாவளி அன்னைக்கு பொம்மை துப்பாக்கியை பிடிச்சிட்டு தெரு தெருவா சுத்துறது ஒரு அலாதியான இன்பம். சின்ன வயசுல இருந்தே நமக்கே தெரியாம துப்பாக்கி மேல ஒரு ஈர்ப்பு வந்துடுது. அதெல்லாம் ஒரு கனாக்காலம்னே சொல்லலாம். சின்ன வயசுலதான் எப்படின்னா, பெரியவங்களான பிறகு போலீஸ்காரவங்க வச்சிருக்கிற துப்பாக்கியை பாக்குறப்போ சின்னதா ஒரு ஏக்கம் வரத்தான் செய்யுது. இந்த மாதிரி துப்பாக்கிகள் போலீஸ்காரங்க மட்டும்தான் வச்சுக்கணும்னு இல்ல, நம்மள மாதிரி ஆட்களும் வச்சுக்கலாம். ஆனா அதுக்கும் சில விதிமுறைகள் இருக்கு. யார் யாருக்கு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுப்பாங்க?
துப்பாக்கி உரிமம் வைத்துக் கொள்வதற்கு வந்து அனுமதி அளிக்கக்கூடிய அதிகாரம் சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி அந்த மாதிரி வந்து POLICE கமிஷனரேட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து காவல்துறை ஆணையர் வந்து அதிகாரம் பெற்றவர். பிற மாவட்டங்கள்ல மாவட்ட ஆட்சியர் வந்து அதிகாரம் படைத்தவர். ஆனா எனக்கு வந்து ஒரு துப்பாக்கி உரிமம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு விண்ணப்பம் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த விண்ணப்பம் கொடுக்கப்படுவது வந்து மாவட்ட ஆட்சியரிடமோ இல்ல POLICE கமிஷனர் இருக்கிற இடமா இருந்தா சென்னை மாநகர ஆணையாளர் அலுவலகம் மாதிரி மற்ற ஆணையாளர் அலுவலகங்கள்ல சம்பந்தப்பட்டவங்க வந்து ஒரு மனு அளிப்பாங்க. அந்த மனு அந்த நபர் எந்த நபர் எந்த முகவரியிலிருந்து அவர் கேட்டிருக்கிறாரோ அந்த முகவரி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர், துணை கண்காணிப்பாளர், டிஎஸ்பி இல்ல அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்ற அதிகாரி, அதற்கு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய டெபுட்டி கமிஷனர் துணை ஆணையர் இல்ல மாவட்ட கண்காணிப்பாளர் அவங்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் துப்பாக்கி உரிமம் வழங்கப்படுவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியால் பரிசீலிக்கப்படும். ஆனா ஒரு நபர் வந்து அந்த துப்பாக்கி உரிமம் வைத்துக் கொள்வதற்காக அவர் கேட்கறதுக்கு அடிப்படையான வலிமையான காரணங்கள் இருக்க வேண்டும். அதாவது செல்ஃப் ப்ரொடெக்ஷன், தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கோ, தான் செய்யக்கூடிய தொழிலிருந்து அந்த வருமானம் அதிகமான வருமானத்தை கொண்டு போறோம், அதுக்கு எனக்கு ப்ரொடெக்ஷனுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காகவோ, அந்த மாதிரியான ஒரு நல்ல காரணங்கள், சிறப்பான காரணங்கள் இருந்தா மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்படும்.
ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு
அதே போல அந்த மாதிரி ஒரு நபர் உரிமம் கோரும் பொழுது அவருடைய பின்னணி, அவருடைய வாழ்க்கை முறை, அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து,
நான் நிறைய பொண்ணுங்கிட்ட மொக்க வாங்கியிருக்கிறேன்.
Very cute the way she proposes him.
அவருடைய இருக்கக்கூடிய ID Papers, அது தவிர அவருக்கு ஏதாவது குற்ற பின்னணி
அது இந்த மாதிரி ஆளுங்களோட சேர்க்கை சரியில்லை.
இவங்க ரெண்டு பேருக்கும் மாறாக வேற ஸ்டைலு.
இருக்கிறதா, அவருக்கு ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்கிறதா, இந்த துப்பாக்கி உரிமத்தை வைத்துக் கொண்டு இந்த நாள் துப்பாக்கி வாங்கி
Family oriented ஃபிலிமா இருக்கும்.
நாங்க அதெல்லாம் மைண்ட்ல வச்சு நடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு.
வேற யார் இவருக்கு அவரால் பிறருக்கு ஆபத்து ஏற்படுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பரிசீலனை கொள்ளப்பட்ட பிறகு
எங்க இந்த பொண்ணை பார்த்திருக்கு, இந்த பொண்ணு என்னோடது.
அவருடைய ரோல் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஒருவருக்கு துப்பாக்கி உரிமம் வழங்கப்படுகிறது.
அதுதான் படத்துக்கு பெரிய சப்ஜெக்ட்.
ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த
அதுக்கான டைம் தான் இதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா நடிக்கிற ஆர்டிஸ்ட வேடிக்கை பாக்குறது எனக்கு பிடிக்கும்.
உரிமம் மறுக்கப்படுமேயானால் அதற்கு எதிராக அந்த நபர், பாதிக்கப்பட்ட நபர் நீதிமன்றத்தை அணுகி எனக்கு துப்பாக்கி உரிமம் வைத்துக் கொள்வதற்கு இது உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, அந்த உத்தரவை ரத்து செய்யப்பட வேண்டும், எனக்கு துப்பாக்கி உரிமை
சந்திப்போமா பிரபலங்களுடன் ஒரு சந்திப்பு ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.
உலகத்துல இந்த பாம்பை இங்க மட்டும்தான் பார்க்க முடியும்.
வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து மனு தாக்கல் செய்யலாம். அப்படிப்பட்ட சூழல்ல யார் ரத்து பண்ணாங்களோ அந்த அதிகாரிக்கு வந்து நீதிமன்றம் சமன் அனுப்பி அவருடைய தரப்பு வாதத்தையும் கேட்டு கொடுக்கணுமா இல்லையாங்கிறத தீர்மானிப்பாங்க.
ஆட்கள் வேறுபடலாம், செயல்கள் மாறுபடலாம்,
ஆனாலும் ஒரு துப்பாக்கி உரிமம் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து எடுத்த உடனே யாருக்கு வேணாலும் கொடுக்கப்படுவது கிடையாது.
ஆனால் குறிக்கோள் ஒன்றே ஒன்றுதான்.
இத பார்க்கும் போது 8 அடி நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏராளமான ஒரு வழிமுறைகளை தாண்டி ஒரு நடைமுறைகளை பின்பற்றி சில செயல்முறைகளுக்கு பிறகுதான் துப்பாக்கி உரிமம் வழங்கப்படுகிறது.
வாழ்க்கை வாழ்வதற்கே.
இப்போ யார் யாரெல்லாம் துப்பாக்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு கிடைக்கும். மீண்டும் நாளை வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன்.
சாதாரண மனிதர்களின் அசாதாரண முயற்சியை அனுபவிக்க தயாராகுங்கள். நாடோடி ஞாயிறு தோறும் மதியம் 2:30க்கு.